ஒரு விலை மாதுவின் இடத்திலிருந்து கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல் தாம்பத்திய உறவை பற்றிய புரிதலுடன் இருந்தாலும் அதை கேட்கும்போது ஒரு சாதாரண பாடலாக இருக்கும் வகையில்தான் கண்ணதாசன் வடிவமைத்திருப்பார். இந்த பாடல் அப்போது பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. அது என்ன பாடல், என்ன படம் என்பதை பார்ப்போமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இயக்குனர் ரம்யம் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான படம் தான் அரங்கேற்றம். உலகநாயகன் கமலஹாசனின் அறிமுக திரைப்படமாக வெளியான இந்த படத்தில் பிரமிளா, சிவகுமார், செந்தாமரை உள்ளிட்ட பலர் நடிச்சிருப்பாங்க. வி குமார் இசையமைத்த இந்த படத்திற்கு அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருந்தார். படத்தில் அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. தனது குடும்பத்தின் வறுமையை போக்க பாலியல் தொழிலில் ஈடுபடும் நாயகி தனது வாடிக்கையாளராக இருக்கும் ஒருவரே தனது தங்கையின் மாப்பிள்ளையாக வந்துவிட்டதால் தனது தொழிலை காரணம் காட்டி இந்த திருமணத்தை நிறுத்தி விடுவாரோ என்கிற பதட்டத்தில் இருக்கும் நாயகிக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் விதமாக மாப்பிள்ளை திருமணத்தை நிறுத்தாமல் தாலி கட்டி விடுவார். இதில் இவர்கள் இருவருக்கும் நலங்கு வைக்கும் போது ஒரு பாடல் வரும். இந்த பாடல் தாம்பத்திய உறவை மையமாக வைத்து அமைய வேண்டும். ஆனால் மக்கள் மற்றும் ரசிகர்களுக்கு இது ஜாலி பாடலாக இருக்க வேண்டும் என்று இயக்குனர் கே பாலச்சந்தர் கவியரசர் கண்ணதாசனிடம் கூறியிருக்கிறார். இதை உள்வாங்கிக் கொண்ட கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல்தான் மாப்பிளம் ரகசியம் சொல்லவா என் மடியினில் உன் கதை அல்லவா என்ற பாடல். இப்படி தொடங்கும் இந்த பாடலில் ஒவ்வொரு வரியும் தாம்பத்தியத்தின் ரகசியமாக இருக்கும். இந்த பாடலை இயக்குனர் கே பாலச்சந்தர் கேட்டது போல் வெளியில் ஜாலி பாடலாக இருந்தாலும் அதன் அர்த்தத்தை கூர்ந்து கவனித்தால் தாம்பத்தியத்தின் அத்தனை அம்சங்களும் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கும். இந்த பாடலின் முடிவில் மாப்பிள்ளையும் பெண்ணின் அக்காவும் சந்தித்து தங்கள் பேசிக்கொண்டதை மறந்துவிடலாம் என்று பேசிக்கொள்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பாடல் அந்த டைமில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இது போல கவிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவிதைகள் எழுதினாலுமே கண்ணதாசனை பொறுத்த வரைக்கும் அவங்க டேரக்டர் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அதே மாதிரி கவிதைகளை எழுதி கொடுப்பாரு. அவரோட சிந்தனை திறனுக்கு வந்து அளவே இல்லைன்னு சொல்லலாம். எந்த அளவுக்குன்னா ஒரு இசையமைப்பாளர் பாட்டல் வந்து டியூன் போட்டதுக்கு அப்புறம் தான் அது வந்து நம்ம எழுத முடியும். ஆனால் போட்ட அடுத்த செகண்டே எழுதக்கூடிய ஒரு மிகப்பெரிய திறமையாளர் தான் நம்ம கண்ணதாசன். அப்படிப்பட்ட கண்ணதாசனுக்கும் பாலச்சந்தருக்குமே ஒரு மிகப்பெரிய கிளாஷ் ஏற்பட்டது. எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படத்திற்கு இசையமைப்பதற்காக எம்எஸ்விடம் கேட்டிருந்தார் பாலச்சந்தர். அந்த படத்துக்கு கவிஞர் கண்ணதாசன் தான் வந்து லிரிக்ஸ் எழுதணும்னு சொல்லி விடாப்புடியாக இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட இருந்த எம்எஸ்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் கரெக்டான டைமுக்கு வராமல் மாடியில் போய் குடிச்சிட்டு படுத்துட்டாராம். அதை கேட்ட வந்து எதிர்பார்த்த நம்ம பாலச்சந்தர் என்னடா இது குடிச்சிட்டு வந்து படுத்திருக்காரு, கமலஹாசன் அந்த டைமில் போயிட்டு நீ போய் அவர் எழுப்பிட்டு லிரிக்ஸ் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க சொன்னாராம். கமலஹாசன் பயந்து கொண்டே ஓரமாக நின்னாராம். இதை கேட்ட கண்ணதாசன் வந்து தன்னை அவமானப்படுத்துவதை உணர்ந்து கொண்டு கிட்டத்தட்ட ஏழு பாகங்களை வந்து எழுதி வச்சாராம். அப்படி எழுதி பா வச்சும்போது எந்த பாடலை எழுத எடுக்கிறதுனே தெரியாத அளவுக்கு பாலச்சந்தர் வந்து குழம்பி போயிருக்காரு. ஒரு மிகப்பெரிய கலைஞனை அவமானப்படுத்திட்டுமேன்னு சொல்லி ஒரு பக்கம் பாலச்சந்தர் ஃபீல் பண்ணாலுமே தான் பண்ணது தவறு தான் சொல்லி உணர்ந்து ஏழு பக்கங்களை வந்து எழுதி வச்சிருக்காரு நம்ம கண்ணதாசன். அந்த பாடல்கள் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணதாசனுக்கும் பாலச்சந்தருக்கும் பெருசாக பட வாய்ப்புகள் எதுவுமே ஒன்று சேர அமையவில்லை. எம்எஸ்வியும் அதுக்கப்புறம் வந்து இவர் விட்டு பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். கண்ணதாசன் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.